டயப்பர் மாற்றுதல், Diaper Changing. கடுமையான முதுகுத்தண்டு காயங்கள் அல்லது பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் படுக்கையிலேயே இருப்பார்கள். மேலும் தாங்களாகவே மலம் அல்லது சிறுநீர் கழிக்க செல்ல முடியாது. அத்தகைய நோயாளிகளுக்கு டயப்பர் அணிவிப்பது அவசியமாகிறது. மேலும் அதை தொடர்ந்து மாற்றுவதும் முக்கியம். சரியான நேரத்தில் டயப்பரை மாற்றவில்லை என்றால் தொற்று ஏற்படும் அபாயம் அதிகரிக்கக்கூடும். டயப்பர்களை மாற்றுவதன் முக்கிய நோக்கம் நோயாளியின் சருமத்தை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருப்பதாகும். இது தொற்றுகள், டயப்பர் ரேஷ் மற்றும் பெட்சோர்ஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. எனவே அவ்வப்போது டயப்பர்களை மாற்றுவது முக்கியமாகும். டயப்பரை மாற்றும்போது நோயாளி மற்றும் உங்கள் இருவரின் வசதிக்காக பல்வேறு பொருட்கள் தேவைப்படும். நோயாளிக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை அறிந்து கொள்வோம். ஒரு சுத்தமான அடல்ட் டயப்பர், ஒரு பிளாஸ்டிக் பேக், பயன்படுத்திய டயப்பரை போட, வெட் வைப்ஸ், பெரினியல் பகுதி மற்றும் அதை சுற்றியுள்ள பாகங்களை சுத்தப்படுத்த, rash powder, barrier cream, Macintosh sheet. இப்போது உங்களின் பாதுகாப்புக்காக உங்களுக்கு தேவைப்படும் பொருட்கள்: mask, cap, gloves, gown, hand sanitizer. Diaper மாற்றும் செயல்முறைகளை அறிந்து கொள்வோம் வாங்க. முதலில் நோயாளியிடம் சென்று செயல்முறையை விளக்கி அவர்களின் ஒப்புதலை பெறுங்கள். நோயாளிக்கு பிரைவசியை வழங்க கர்டைன்ஸை போடவும். பெட் ரெயிலிங்கை இறக்கவும். பிறகு உங்கள் கைகளை சானிடைஸ் செய்து கிளவுஸ் அணியுங்கள். அதன் பிறகு கேப், மாஸ்க் மற்றும் கவுன் அணியுங்கள். இப்போது நோயாளியின் வலது கையை அவரது வயிற்றின் மீது வைத்து மற்றொரு கையை மெதுவாக மேல் நோக்கி உயர்த்தி மெதுவாக அவரை ஒரு பக்கமாக திருப்புங்கள். பின்னர் படுக்கை கரையாகாமல் இருக்க ஒரு மேக்கின்டோஷ் ஷீட்டை பெட்டின் மேல் விரிக்கவும். நோயாளியை மெதுவாக மீண்டும் சுப்பைன் பொசிஷனில், அதாவது மல்லாக்க படுக்க வைக்கவும். அதன் பிறகு நோயாளியின் கீழே பகுதி துணிகளை அகற்றி டயப்பர் டேப்களை கவனமாக திறக்கவும். டயப்பர் டேப்கள் நோயாளியின் தோலில் ஒட்டாமல் பார்த்து கொள்ளுங்கள். நோயாளியின் இடுப்பை தாங்கி பிடித்து பயன்படுத்தப்பட்ட டயப்பரை அகற்றவும். அதை மடித்து ஒரு பிளாஸ்டிக் பையில் வைக்கவும். பின்னர் அதை குப்பை தொட்டியில் போடவும். பின்னர் வெட் வைப்ஸை பயன்படுத்தி நோயாளியின் பெரினியம் மற்றும் பிற பிரைவேட் பாகங்களை மேலிருந்து கீழாக சுத்தம் செய்யவும். அதன் பிறகு நோயாளியின் சருமத்தில் பேரியர் கிரீம் தடவவும். பேரியர் கிரீம் இல்லை என்றால் ரேஷ் பவுடரை பயன்படுத்தலாம். இப்போது நோயாளியை மெதுவாக பக்கவாட்டில் திருப்புங்கள். ஒரு புதிய டயப்பரை எடுத்து நோயாளியின் இடுப்பை தாங்கி டயப்பரை பட்டெக்ஸின் கீழ் வைக்கவும்.
டேப் செய்யப்பட்ட பகுதி மேலே இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பின்னர் நோயாளியை மீண்டும் சுப்பைன் பொசிஷனுக்கு கொண்டு வந்து டயப்பருக்கு டேப்ஸை ஒட்டி மூடவும். பிறகு நோயாளி துணிகளை அணிய உதவுங்கள். அதன் பிறகு நோயாளியை ஒரு பக்கமாக திருப்பி மேக்கின்டோஷ் ஷீட்டை அகற்றவும். பின்னர் நோயாளியை சுபைன் பொசிஷனில் படுக்க வைத்து ஒரு ஷீட்டை அவருக்கு பொருத்தவும். இப்போது உங்கள் கிளவுஸ், கேப், கவுன் மற்றும் மாஸ்கை கழற்றி அவற்றை முறையாக அப்புறப்படுத்துங்கள். பின்னர் உங்கள் கைகளை நன்கு கழுவுங்கள். இந்த செயல்முறையின் போது சில முக்கியமான முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மனதில் கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றி அறிந்து கொள்வோம். டயப்பரை மாற்றும் போது நோயாளி சுப்பைன் பொசிஷனில் இருக்க வேண்டும். இது நோயாளியின் பிரைவேட் உறுப்புகளை தொட்டு வேலை செய்வதை உள்ளடக்கிய ஒரு சென்சிட்டிவான செயல்முறை ஆகும். எனவே செயல்முறையை தொடங்குவதற்கு முன் நோயாளிக்கு தெரிவித்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை விளக்கவும். எப்போதும் நோயாளியின் அளவுக்கு சரியாக பொருந்தக்கூடிய டயப்பரை பயன்படுத்துங்கள். மிக சிறியதாகவோ அல்லது மிக பெரியதாகவோ இருக்கக்கூடாது. நோயாளியின் வசதியை மனதில் கொள்ளுங்கள். டயப்பரை போடும்போது பெட்சோர்ஸ், காயங்கள் அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகள் உள்ளதா என சோதிக்கவும். டயப்பரை போட்ட பிறகு அதில் கசிவு, அதாவது லீக்கேஜ் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஈரமான அல்லது அழுக்கடைந்த டயப்பர்களை உடனடியாக மாற்றவும். மேலும் ஒவ்வொரு 7 முதல் 8 மணி நேரத்திற்கும் டயப்பரை மாற்றுங்கள். தேவையை பொறுத்து இந்த நேரம் மாறுபடலாம். நோயாளி மயக்க நிலையில் இருந்தாலோ அல்லது அதிக எடையுடன் இருந்தாலோ சக ஊழியரின் உதவியை நாடுங்கள்.